இப்ப இருக்க போலீஸ் சாமியார் போய் மாட்டி ஏமாத்துனே சொல்றாங்க. ஏன் தெரியுங்களா? உண்மையான சாமியானா யார் தெரியுமா? நான் எனது அப்படின்னு ரெண்டு விஷயத்தை விட்டொழிக்கிறான் பார், அவன் தான். நான்னா என்னது? அதாவது தன் உடல், தன் மேல இருக்க உயிர் மேல இருக்க அதீத ஆசை. எனதுன்னா என்ன? தன் உடலால சம்பாதிக்கப்பட்ட மனைவி, மக்கள், பணம், பேர், புகழ், இது எல்லாம். எவனுக்கு நான் என்ற அகங்காரம் எனது என்ற மமகாரம் இருக்கோ அவனால சாமியாரா ஆக முடியாது. அவனை நம்பி போனா ஏமாற்றம் மட்டும்தான் கிடைக்கும். அது ஆம்பளை சாமியாரும் சரி, பொம்பளை சாமியாரும் சரி. நான் என்றது தன் உயிர் மேல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடாது. தன் உடலால சம்பாதிக்கப்பட்ட பொருள் மேல அவனுக்கு ஆர்வம் இருக்கக்கூடாது. அவன் தான் உண்மையான சாமியார். இது மாதிரி வாழ்ந்தாங்க ராமலிங்க அடிகளார், நம்மளோட ஜீசஸ், நம்மளோட சிரிடி சாய்பாபா. அவங்க நான் என்ற அகங்காரத்தை ஒழிச்சு வாழ்ந்தாங்க. தன் உடல் மேல அவங்களுக்கு அதீத இன்பம் கிடையாது, அதீத ஆர்வம் கிடையாது, பொருள் மேல ஆர்வம் கிடையாது. அவன் தான் உண்மையான சாமியார். அவங்ககிட்ட போனா நல்லது நடக்கும், போலீஸ் சாமியார் போனா மாட்டி நம்ம. ஸோ இந்த பதிவு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையான துறவுன்னா நான் என்ற அகங்காரம் எனது என்ற மமகாரம் ஒழிச்சாதான் நடக்கும்.